வணக்கம் நண்பர்களே. இளையராஜா இசையின் முடிசூடா மன்னனாக ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக விளங்குபவர்.
ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா.
இசையில் எப்படி இளையராஜா முடிசூடா மன்னனோ அதுபோல் சர்ச்சையிலும் முடிசூடா மன்னன் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்ச்சைங்கிறது வந்து இப்போ மட்டும் சர்ச்சை கிடையாது. ஆரம்பத்திலிருந்தே அவர் வந்து ஒரு சர்ச்சை நாயகன் தான். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எடுக்கிற முடிவில் அவர் நினைக்கிறத அப்படியே பேசிடுவார். அந்த விதத்தில் வந்து நிறையா சர்ச்சைகள் அவர் மேலே உண்டு. அதுவும் இப்போ இந்த சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் அவர் மேலே நிறைய சர்ச்சைகள், நிறைய அவரை பற்றி பேச்சுகள். அவர் வந்து இளையராஜா வந்து அதிக கோபம் கொண்டவர், அகம்பாவம் பிடித்தவர் அப்படிங்கிற பேச்சுக்கள் நிறையா உண்டு. அதை இளையராஜா கண்டுக்கிட்டதும் கிடையாது. அவர் அவரோட இசை, அவர் அவருக்கு என்ன திறமை இருக்கோ அதுபடி அவர் போய்கிட்டே இருக்கிறாரு. யாரை பற்றி எதுவும் கவலைப்பட்டதும் கிடையாது. இளையராஜா அன்னக்கிளியில் அறிமுகமான பிறகு ஒரு கிராமத்தான் கூட நம்மளால் பாட முடியும் அப்படின்னு நினைக்க வைத்தவர் இளையராஜா. அதாவது புல்லை கூட பாட வைத்தவர் அப்படிங்கிறது இளையராஜா தான். அதாவது அந்த அளவுக்கு வந்து ஒரு கிராமிய இசையையும் அவ்வளோ அழகாக கிராம மக்களுக்கும் பாமரனுக்கும் புரிய வைத்த ஒரு ஒரு உண்மையான ஒரு லெஜண்டுன்னா அது இளையராஜா தான். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதாவது அதுக்கப்புறம் அவருக்கு தெரிஞ்ச இசையை படித்தது மட்டும் இல்லாமல் இ அதுக்கப்புறம் கர்நாடக மியூசிக்கு எல்லா மியூசிக்கில் உள்ள அத்தனையும் படிச்சுக்கிட்டார். சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் படிச்சுக்கிட்டார். தன்னோட திறமையை வளர்த்துக்கிட்டே தான் இருந்தார். அந்த மிக திறமையானவர், மிக திறமையான ஒரு இசையமைப்பாளர் நமக்கு கிடச்சிட்டான்னு மக்கள் அவரை வந்து தலையில் வச்சு கொண்டாடினாங்க. ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. அதாவது அவரை எதிர்த்து ஆளே இல்லைங்கிற அளவுக்கு இருந்தார். அந்த அளவுக்கு ஒரு உச்சமான ஒரு இசையமைப்பாளராக இருந்தார். எந்த அளவுக்கு திறமையான இசையமைப்பாளராக இருந்தாரோ அந்த அளவுக்கு அவர் மேலே சுமத்தப்பட்ட குற்ற குற்றச்சாட்டுகளாக இருக்கட்டும், சர்ச்சைகளாக இருக்கட்டும், அது இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அதாவது எப்படின்னா, தான் ஒரு பாடல் அமைச்சா இந்த பாடல் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருப்பார். அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்கவே மாட்டார். சில இசையமைப்பாளர்கள் அவர்கிட்ட வந்து எனக்கு அந்த படத்தில் இசையமைச்ச மாதிரி இருக்கணும், இது மாதிரி இருக்கணும் அப்படின்னு எதுவும் சொன்னால் அவரை நேரடியாகவே திட்டிடுவார். இல்லை எந்திரிச்சு வெளியே போக சொல்கிற அளவுக்குலாம் நடந்திருக்கு. அந்த அளவுக்கு அவர் கோபமானவர். அவரோட திறமை மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை உள்ளவர். நான் இசையமைச்சா இப்படி தான் இருக்கும், உனக்கு என்ன வேணுமோ, இந்த சுச்சுவேஷனுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கேளு, அதை நான் செஞ்சு கொடுக்குறேன். அதை விட்டுட்டு அதில் வேணும் இதில் வேணும்லாம் சொல்லாத. ஒரு பாட்டு ஒரு மாதிரி தான் இருக்கும், இன்னொரு பாட்டு மாதிரி இருக்காது. அது நான் அதை அதோட பொறுப்பு என்னோடது அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுவார். இது மாதிரி நிறைய கோபங்கள், அவரோட திறமை மேலே உள்ள நம்பிக்கையில் நிறைய கோபங்கள் நிறைய நிறைய இடத்துல நிறைய பேர் மேலே பட்டிருக்கிறாரு. அவர் திமிர் பிடித்தவர்.
யாரையும் மதிக்க மாட்டார் அப்படிங்கிற பேச்சு முன்னாடி அந்தளவுக்கு சோசியல் மீடியாலாம் இல்லை அப்படிங்கிறதுனால இப்போ சோசியல் மீடியா வந்த பிறகு அவருடைய பேச்சுக்கள், அவரோட செயல்கள் நிறைய சோசியல் மீடியாவில் உலா வந்திருக்கு. அவரை பற்றி எதிர்மறையான விமர்சனங்கள் அப்படி சிலதில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு எதிர்க்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறனால, இது சரியான ஆள் இல்லை அப்படிங்கிறனால சில டியூனில் கூட அதை போட்டிருக்காரு. அதாவது பாடல் வரிகளில் ராஜா ராஜாதி ராஜர் இந்த ராஜா அப்படிங்கிற பாட்டு வேணும்னே போட்டிருக்காரு. தன்னை எதிர்க்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற மீனிங்கில் தான் அந்த பாடல் வரிகளை சேர்த்துருக்காரு அப்படின்னு சோசியல் மீடியாவில் நிறைய வலம் வந்திருக்கு. இப்படி சர்ச்சைக்குள்ளான இளையராஜா நிறைய பத்திரிகையாளரை எதிர்த்து பேசியிருக்காரு, நடிகர்களை எதிர்த்து திட்டியிருக்காரு, பொது மேடைகளில் திட்டியிருக்காருங்கிற பேச்சுக்கள் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. இப்படியான நேரத்தில் சமீபத்தில் ஒரு ஒரு செய்தி வந்திருந்தது சோசியல் மீடியாவில். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இளையராஜாட்ட பாக்கியராஜ் தன்னோட தாவணி கனவுகள் படத்தில் இசையமைக்கிறதுக்காண்டி போயிருக்காரு. அந்த நேரத்தில் இளையராஜா வந்து எனக்கு இந்த படத்தில் இசையமைக்கிறதுக்கு ஒரு லட்சம் வேணும்னு கேட்டிருக்காரு. ஒரு லட்சம் ஒன்று அவ்வளோ பணமா? அந்த காலத்தில் வந்து ஒரு லட்சங்கிறது பெரிய அமௌண்ட்டு, அவ்வளோ பணமான்னு கேட்டிருக்காரு. ஆமாம், இசையமைக்க தெரியாத அவனுக்கே அவ்வளோ பணம் கொடுக்குறாங்க, எனக்கு கொடுக்குறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த இசையமைக்க தெரியாதவன், இசையை பற்றி தெரியாதவன் அப்படின்னு அவர் யாரை சொல்கிறாருங்கிற பேச்சு ஓடிக்கிட்டே இருந்தது. இசையை பற்றி தெரியாதவன் அப்படின்னு இளையராஜா சொன்னது டி ராஜேந்தரை பற்றி தான் அப்படிங்கிறது சோசியல் மீடியாவில் அந்த செய்தி உலா வந்துட்டுருக்கு. டி ராஜேந்தர் அந்த காலத்துலேயே வந்து நிறைய படங்களுக்கு, அதாவது சகல வல்ல வல்லவராக இசை, கதை, திரைக்கதை, வசனம்னு எல்லாமே பண்ணுவார். சில படங்களுக்கு, அதாவது சில படங்களில் நிறைய படங்களுக்கு இசை மட்டும் அமைச்சிருக்காரு. அந்த மாதிரி படங்களுக்கு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் அவர் பணம் வாங்கியிருக்காரு, சம்பளமாக வாங்கியிருக்காரு அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்குது. அதனால் அவர் இளையராஜா அவரை தான் சொல்கிறாரு அப்படிங்கிற பேச்சு வந்து சோசியல் மீடியாவில் இப்போ உலா வந்துகிட்ருக்கு. இப்படியான இளையராஜா மீது நிறைய சர்ச்சைகள் இருந்தால் கூட இளையராஜா மனதில் ப பட்டதை பேசக்கூடியவர், எதையும் மனதில் வைத்துக்கொள்ளாதவர். அப்போ அவரோட திறமையை மட்டுமே நாம் எடுத்துக்கிடணும். அவரை வந்து அகம்பாவம் பிடித்தவர், திமிர் பிடித்தவர்னு நம்ம பேச வேண்டாம் அப்படிங்கிற பேச்சுக்களும் சோசியல் மீடியாவில் ஓடிட்டுருக்கு. சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.